நம்மளை ஏமாத்தி தப்பிச்சு போன அந்த குடும்பத்தை சும்மா விட மாட்டேன்.
மூச்சி, அதை விட உனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. காளை அடக்கிற போட்டியில நீ ஜெயிச்சதுனால சீன மன்னர் சிங் ஹாங் ஹூவோட ஆவிய நீதான் கோட்டைபுரத்துல இருக்கிற அரண்மனையில இருந்து கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வரணும்.
உத்தரவு மகாராஜா, உங்கள் ஆணைப்படியே நடக்கட்டும்.
தங்கச்சலை இங்க, சுக்கமல்லி காப்பி இங்க. ஏப்ரல் பூல், ஏமாந்த பூல். பாலுக்குள்ள போடுவாங்க காப்பி தூள், காப்பி தூள், காப்பி தூள், காப்பி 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 தூள்.
ஆயா, மறுபடியும் மறுபடியும் ஏமாத்திருக்கீங்களா?
அடச்சா, சீக்கிரம் போயிடலான்னு பார்த்தா சிக்னல் போட்டுட்டாவ.
பொறுமையா இருங்க போலீஸ்கார், சிக்னல் முடிஞ்சதும் போய்க்கலாம்.
ஏம்மா இந்தாங்கம்மா, நீங்க கேட்ட இளநீ இந்தாங்க பிடிங்க. பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, பணத்தை செல்லுல அனுப்பி விட்டுருங்க.
வரட்டா மாமே? டர்.
ஆயா, ஏதோ வர.
மூச்சி மூச்சி மூச்சி, எங்க போறா?
இந்தாங்க மேடம், இளநிய வாங்கிக்கங்க. ஏய் ஆயா,
யாரு நீங்க? நீங்க யாருன்னு தெரியல, என்ன விடுங்க, என்ன விடுங்க, விடுங்க.
ஏய் ஆயா, குரல் மாத்தி பேசினா கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினைச்சியா ஒண்ணு?
மூச்சி, என்ன செய்யறா?
போலீஸ்கார், நம்மளை ஏமாத்திட்டு போன அந்த ஆயா குடும்பத்தை கண்டுபிடிச்சிட்டேன். சீக்கிரம் வாங்க போலீஸ்கார், இவிய ஓடிர போறாவ.
என்ன விடுங்க, விடுங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
யாருன்னு தெரியாதா? எங்க இந்த மாஸ்க கலட்டின பிறகு சொல்லு பாப்போம்.
யாரு நீங்க? எதுக்கு என்ன அடிக்க வர்றீங்க? We are sorry madam, we are very sorry, sorry, sorry. மூச்சி, சீக்கிரம் கார்ல யாரு, நாம போகணும்.
ஐ அம் சாரி, என்ன மன்னிச்சிருங்க.
ஆ, சீக்கிரம் கார்ல யாரு, நாம போகணும்.
யாய், என்ன போலீஸ் வண்டியை எதிர்த்து ஹாரன் அடிக்கிறீங்களா? வந்தனா எல்லாரோட லைசன்ஸையும் புடுங்கி வச்சிருவேன், பாத்துக்கங்க.
என்ன மன்னிச்சிருங்க, நான் அவசரப்பட்டுட்டேன்.
மூச்சி, உன்னை விட எனக்கு தான் அந்த குடும்பத்து மேல கோபமும் ஆத்திரமும் இருக்குது. என்னைக்குமே நாம கோபத்தினால நம்மளோட இலக்குல இருந்து நகர்ந்துடக்கூடாது. இப்போ நம்மளோட இலக்கு எங்க கொள்ளு தாத்தா சீன மன்னர் சிங் ஹாங் ஹூவோட ஆவி. அந்த சீன மன்னரோட ஆவிய கோட்டைபுர அரண்மனையிலிருந்து வெளியே கொண்டு வர்றதுதான் நம்மளோட இலக்கா இருக்கணும்.
இல்ல மன்னரே, அந்த குடும்பம் சாதாரண குடும்பம் இல்லை. எங்க போனாலும் என்னையே பின்தொடர்ந்து வாராவ. வேணா நீங்களே பாருங்க, அந்த குடும்பம் கண்டிப்பா கோட்டைபுர அரண்மனைக்கும் வருவாவ.
ஏய், அதான் அங்க அம்புட்டு இடம் இருக்கல, எதுக்குடி என் மண்டை மேல வந்து முட்டிட்டு இருக்க?
எத்தே, இந்த ட்ரெஸ்ஸ மாட்டுனது அச்சும் அச்சுமா வருது தே.
அச்சோம். அட சை.
ஏமா, சாப்பிடுறப்ப ஏமா தும்முறிய? எத்தே, தலைக்கவசம் மாட்டலையா அத்தே?
ஏய், காட்டு யானை தும்முற மாதிரி தும்மிட்டு பேச்சாடி பேசுறா. ஏய், ராத்திரி ஆயிட்டு, எல்லாரும் அங்க கோட்டைபுரத்துக்கு போறத பத்தி பேசிட்டு இருப்பாவ. நீங்க ஏன்டி மாறு வேஷம் போட்டுட்டு இருக்கிய? கலைச்சிட்டு வெளியே வாங்க.
என்னங்க, பாச தெரியாத பேப்பரை எம்புட்டு நேரம் தாங்க படிச்சிட்டு இருப்பியா? கெட்டப்ப கலைக்கலாமா அத்தை சொல்லிட்டாவோ. என்னங்க, என்னங்க? ஏ பாவி மனுஷா, படுத்து தூங்கியாட்டியா?
குமுறு டப்பர குமுறு டப்பர குமுறு டப்பர குமுறு டப்பர குமுறு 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 டக்கா டோய். காந்த கண்ணழகி, லெஃப்ட்லே பூசு, ரைட்லயே பூசு.
கனவுல டூயட் பாட்டு பாடுறீங்களா? டூரியட் பாட்டு.
காந்த கண்ணழகி, ஏதோ காட்டு பக்கம் வந்துட்டோன்னு நினைக்கேன். ஒரே யானை சத்தமா கேக்கு பாரு.
யாய்.
எப்பா கண்ணை திறங்கப்பா, கண்ணை திறங்க. எப்பா நான் தெரியுறேனா? இதோ இது எத்தனை?
113 கரெக்டா?
ரைட்டு போங்க.
ஏன் மக்கா, நான் உறங்கும் போது ஏதோ காட்டு யானை என் மேல ஏறுன மாதிரி இருந்துச்சு மக்கா.
யானை இல்லப்பா, அம்மா தான் உங்க மேல ஏறி மிதிச்சாவ.
என்னது, அம்மா ஏறி மிதிச்சாவளா? எட்டி யாமுட்டு என் மேல ஏறி மிதிச்சா சொல்லு.
பின்ன என்னங்க, நாங்களாம் இங்க கோட்டைபுரத்துக்கு என்னடி போறதுன்னு மண்டைய பிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க என்னடான்னா சவுடார படுத்து கிடந்து டூயட்டு பாட்டு பாடிட்டு இருக்கிய, டூயட்டு பாட்டு.
அது வந்து
போச்சு போங்க, இந்நேரத்துக்கு மூச்சி அந்த மன்னர் கோட்டைபுரத்துக்கே அனுப்பியிருப்பான்.
எட்டி 10 யாமட்டையும் பயப்படுறா? போன வாட்டி நாமெல்லாம் மருத்துவ முகாமுக்கு போனோம்ல, அப்பவே அரண்மனையை சுத்தி சிசிடிவி கேமராவை மாட்டி புட்ட முட்டி.
யாரு நீங்க? இங்க என்ன பண்றீங்க?
அது வந்து
என்ன சீன மன்னர் சிசிடிவியை மாட்ட சொன்னாரா?
ஆமா ஆமா ஆமா, மன்னர் தான் சிசிடிவி கேமராவை மாட்ட சொன்னாவ.
அப்ப சரி, அரண்மனையை சுத்தி எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமராவை மாட்டிருங்க என்ன?
ஓகே, இதுக்கு தானே காத்துக்கிட்டு இருந்தேன். 1, 2, 3. எட்டி இப்படி அரண்மனையை சுத்தி எல்லா இடத்துலயும் சிசிடிவி மாட்டிட்டமுட்டி. எட்டி அங்க என்ன நடக்குங்கிறத இதோ இந்த லேப்டாப் மூலியமாவே அழுத்தி பாத்துக்கலாமுட்டி.
என்னங்க இம்புட்டு பெரிய புத்திசாலியா இருக்கீங்களங்க. உங்களை போய் யாரி மிதிச்சிட்டானுங்க.
எட்டி இங்க பாரா, அவிய என்ன செய்யறாவன்னு பாப்போம் வா.
எல்லாரும் வாங்க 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 வாங்க.
அதோ எல்லாரும் அரண்மனைக்குள்ள போறாவ பாருங்க.
ஆமாங்க.
எல்லாரும் பாருங்க, இந்த பூசாரி ஆசிரமத்துல தூங்காம இந்த வீட்டுல வந்து ஏன் தூங்குறான்? ஆமா மம்மி, எனக்கும் சந்தேகமா தான் இருக்கு. அதுவும் இல்லாம வீட்டுக்குள்ள தூங்காம வெளியில சேர போட்டு தூங்குறான்னா இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது.
ஒருவேளை எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடு இந்த வீட்டுல தான் இருக்குதோ?
ஆமா, அப்படியாதான் இருக்கும். அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடு பக்கத்துலதான் எங்கேயோ இருக்கும். அதனாலதான் இந்த சாமியாரு கொசுக்கடியிலயோ இங்க வெளியில வந்து சேர போட்டு தூங்கிட்டு இருக்கான். வாங்க எல்லாரும் போய் அங்க தேடி பாப்போம்.
அட கடவுளே, இப்படியே போச்சுன்னா அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட கண்டுபிடிச்சிருவா விளையாட்டுக்கு. இது எல்லாம் சீனாக்கு போய் என்ன சீனி மிட்டாயா சாப்பிட்டுட்டு இருக்காவ?
ஹலோ ஐயா சாமி, சொல்லுங்க சாமி.
ஹலோ யமா, என்னம்மா செஞ்சுட்டு இருக்கியா எல்லாரும்?
ஐயா நாங்க கூட்டமா உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்கோம் ஐயா.
என்னது டிவி பார்த்துட்டு இருக்கீங்களா? நாமா ஏய், உங்களை சைனாக்கு என்ன டிவி பார்க்க அனுப்புனேன்?
ஐயா ஐயா கோவப்படாதீங்க ஐயா, நாங்க அந்த சீன மன்னர் அரண்மனையில தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஏமா, நீங்க இன்னும் சீன மன்னரோட ஆவியையே கண்டுபிடிக்கல. இன்னும் நீங்க அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்கா மகாராணியோட வாரிசு, அப்புறம் தென்னிந்திய மன்னரோட வாரிசு, இன்னும் எம்புட்டு வேலை கிடக்கு, எம்புட்டு வேலை கிடக்க, இன்னும் ஒரு அடி கூட அசையாம என்னமா செஞ்சுட்டு இருக்கிய?
ஐயா தம்பி, நாங்க என்னய்யா செய்ய? முதல்ல காளை அடக்கணும்னு சொன்னாவ, அப்புறம் தங்கச்சலை வீரச்சலைன்னு சொன்னாவ, அப்புறம் மாடு வேஷம்னு சொன்னாவ, இப்ப என்னடான்னா கோட்டை போறேன்னு புதுசா சொல்றாவ. மனசு விட்டு சொல்றேன் தம்பி, இந்த சீன மன்னரோட ஆவியை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நாங்க எல்லாரும் ஆவி ஆயிடுவோம்னு நினைக்கேன்.
இங்க பாருங்கம்மா, ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க. ஹலோ, இங்க பாருங்கம்மா, அந்த நல்ல ஆத்மாக்கள்லாம் எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடு உங்க வீட்டுல தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாவ.
என்ன தம்பி சொல்றியா? அந்த எலும்பு கூடு எங்க வீட்லயா இருக்கு?
கத்தாதியம்மா, கத்தாதிய.
ஐயா சாமியார் தம்பி, அப்படின்னா அந்த எலும்பு கூட வேற எங்கேயோ போய் பத்திரமான இடத்துல புதைச்சு வச்சிருங்க ஐயா.
அதுதாம்மா முடியாத விஷயம். அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடுக்கும் உங்க வீட்டுக்கும் என்ன சம்மந்தன்னே தெரியல. அந்த எலும்பு கூட எங்க புதைச்சாலும் அது மறுபடியும் உங்க வீட்டுக்கு தான் வருது. அதனால அந்த எலும்பு கூட வேற எங்கேயுமே புதைக்க முடியாது.
போச்சு போங்க. அப்படியா?
இங்க பாருங்கம்மா, என்னால கொஞ்ச நேரம் தான் சமாளிக்க முடியும். மடமடன்னு சீக்கிரமா அந்த சீன மன்னர் ஆவியை கண்டுபிடிச்சு அடுத்து அமெரிக்காவுக்கு போக வேலையை பாருங்க. நான் போன வைக்க.
சரி தம்பி. எடா முனியாண்டி, அவைய கோட்டைபுரம் போனதுன்னு சொல்லுடா, நான் செத்த நேரம் கண்ணு அசந்துட்டு வாரேன். ஓ எப்பனே முருகா.
என்னங்க, கோட்டைபுரம் போனதை சொல்லுங்க. Good night, Good நைட்டுங்க.
ஓ, இதெல்லாம் என்ன பேசிட்டு இருக்காவ?
கோட்டைபுரத்துக்கு போற வேண்டிய வழிய நான் சொல்றேன்.
என்ன சத்தம்?
என்ன?